தமிழாக்களை சோத்து திண்டு போட்டு வயிறு அதை பார்த்தோன்னா நாங்க கிரிக்கெட்டை விட்டுட்டோம்.
நீங்க அப்ப என்ன இப்போ நீங்களே சனல் நிறைய நின்றதா?
எனக்கும் கிரிக்கெட்டும் சம்பந்தம் இல்லை, போயிட்டு வாங்க.
வேற இது ரோலுக்கும் படைக்கும் தான் வந்தவன் வந்த லெவல் முடிச்சுட்டான்.
ஆ வச்சா cricket விளையாட வார நீ உமக்கு உமா. வணக்கம்.
நாங்கள் பன்னிரெண்டு டீம் நடத்தி நடத்தின சுற்றுப்போட்டியில் பன்னிரெண்டு அணிகளும் வந்து வரைய தந்திருந்தாங்க.
ம் அட தண்ணி கீழே சாப்பாடு கடை மேலே இருக்கீங்க இன்றைக்கு.
இன்றைக்கு ஒரே ஒரு கொத்து தான், லம்கொத்து மட்டும் தான்.
லம்கொத்து மட்டும்தான். எவ்வளோ போகுது?
அமைந்திருக்கின்ற கேவலா திருத்தலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வார இடம். இங்கே வந்து நாங்கள்
ஆக நண்பர்களுக்கு
ஆ எப்படி நல்லபடியாக போல் போட்டி இருப்பேன் என்ன?
ஆக்கள் எங்கே ஃபங்க்ஷன் வச்சாலும் அதில் முதலாவது ஆளை போய் சாப்பாடு எடுக்கொண்டு பார்ப்பேன்.
உண்மைதான். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஜெர்மனியில் இருக்கிற மியூல்ஹைம் நகரத்தில் இருக்கிறேன். இங்கே இன்றைக்கு ஒரு cricket டூர்னமெண்ட் ஒன்று நடந்து கொண்டிருக்கு. இது போன வருஷமும் நடந்தது. போன வருஷம் வந்து டியூஸ்பர்கில் நடந்தது. இந்த வருஷம் வந்து மியூல்ஹைமில் பக்கத்தில் உள்ள நகரத்தில் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கு காலநிலை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவ்வளவு நல்லா இல்லை. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வாரேன். இது வந்து உண்மையாக விசேஷமாக நடக்கிறது. ஆனால் நிறைய மக்கள் வந்து கலந்து கொள்கிற இல்லை. அது உண்மையாக ஒரு கவலைக்கிடம் வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா அவங்கள வந்து ஒரு பாராட்டி அவங்களுக்கு ஒரு ஊக்குவிக்க ஊக்குவிக்கிறதுக்கான இது இங்கே நடக்கிறது இல்லை. வாங்க பார்ப்போம்.
தற்பொழுது அணியினோட்ட எண்ணிக்கை பத்தாக உயர்வடைந்திருக்கின்றது. கோதாரி ஷார்ட் பாய்.
சிறப்பான பந்து வீச்சு மேற்கொள்ளப்பட ஒற்றை ஓட்டம் பெறப்பட்டிருக்கின்றது.
ஆ லைவில் பார்ப்பாங்களேண்ணே. வணக்கம். எந்த டீமாப்பா நீங்கள்? ஆ சூப்பர். பீலஃபெல்ட் என்ன போன வருஷம் வந்து விளையாண்டிங்களா என்ன? ஆ எப்படி போகுது இப்போ? செமி இப்போ ஃபைனல் தானே? குவார்ட்டர் ஃபைனல் என்ன? ஆ ஆர் ஆர் விளையாடுறாங்க. எந்தெந்த ஸ்டார்ட்?
டோட்முண்ட் டோட்முண்ட் இளந்தளிரும் பீலஃபெல்ட் ஈகிள்ஸ்.
பீலஃபெல்ட். ஆ ஓகே. ஆ ஓகே சரி. இதான கப்புலெல்லாம் பார்ப்போம் எப்படி பாட்டு.
உயர்வடைகின்றது.
இப்போ பாட்டு போடா அப்படியே பரவாயில்ல.
பாட்டு போடுங்க காய்க்கிறாங்க.
ஆ
அங்கே ஜெனிஸ் அவர்கள் மீண்டும்
பார்த்து அங்கால போன பிறகு சொல்லுங்க.
முதலாவது பந்து பரிமாற்றம் நடைபெறுகிறது. அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கை பதிமூன்று. இரண்டாவது பந்து பரிமாற்றத்தை வீசுவதற்காக கஜன்
அதனால் வெயில் அடிக்குது. இப்போ கலரிங்கும் சூப்பராக இருக்குது. அர்ரா சக்க. ஓ எஸ்.
கணேஷ் மேற்கொள்ளப்பட அணியினுடைய அடுத்த இலக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. மகான் ஆட்டமிலிருந்து வெளியேற அணியினுடைய ஆரம்ப இலக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது.
ம் oh yeah, catch catch catch. Oh
அடித்தாடப்பட்ட பந்து வாசி துடுப்பிலிருந்து
ம்
வாசியின் துடுப்பிலிருந்து ஒரு ஆறு ஓட்டம் அடித்தார்.
ஓ அடி அப்படி. ஊ
சென்ற வேகத்திலே திரும்பிக் கொண்டிருக்கின்றார் இஷாத். மறுமுனையில் அவர் நின்ற இடத்தினை நிரப்புவதற்காக பதிமூன்றாம் இலக்க வேங்கி அணிந்த
பா, இந்த பிள்ளைகள் மழையிலையும் வெயிலையும் விழுந்து விழுந்து விளையாடுதுகள். கர்த்தரே இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க. என்ன இங்கே சேறு சகதியுமா போச்சு எல்லாம்.
இங்க அடுத்த ஒரு விளையாட்டு வீரன் போறான்.
ம்
அணித்தலைவரையும் அடித்தாடப்பட்ட பந்து அங்கே புதியெடுப்பு நிகழ்த்தப்பட அணியினுடைய அடுத்த இலக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது.
நீங்கள் செய்கிற சரியில்லை வேலை என்ன? தமிழாக்கள் தெரியுமா? நீங்கள் சிங்களமா? ஆ ஆ ஆ வெள்ளிக்கிழமை.
சொல்றேன், என்ன சொன்னா சொல்றாங்க. வெள்ளிக்கிழமை மச்சம் சாப்பிடுட்டா.
ஏ தம்பி தம்பி தமிழாக்கள் நீங்கள் செய்கிற சரியில்லை. உங்களோட வீட்டில் இருக்கிற குடும்பங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் தானே. பொடியங்கள் கஷ்டப்பட்டு விளையாடுறானே கை தட்டுறதுக்கு.
அண்ணா நாங்க cricket அண்ணா டிக்டாக்ல தமிழாக்களை சோத்து திண்டு போட்டு வயிறு அதை பார்த்தோன்னா நாங்க கிரிக்கெட்டை விட்டுட்டோம்.
நீங்கள் அப்போ என்ன இப்போ கிரிக்கெட்டை விட்டு என்ன செய்ய போறீங்க?
எனக்கும் கிரிக்கெட்டும் சம்பந்தம் இல்லை, போயிட்டு வாங்க. இப்ப நாங்க இந்த அவனை மாதிரி ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்றி வச்சுக்கோ,
சோத்து இப்போ பழைய சோத்துக்குள்ளே தண்ணியை ஊற்றி வச்சு அடிக்க போறீங்களோ இல்லையா?
பச்சை மிளகா கலந்து அடிக்கிறான்.
ஆ அப்போ என்ன இப்போ உங்களோட டீம் என்ன நிலையில் இருக்கு?
எங்க
ஆ என்னப்பா என்னப்பா இந்த நிலையில இருக்கு?
முதலாவதா நாங்க வெளியில போனாச்சு, முதலாவது போயிட்டோம்.
ஏன் நேற்று என்ன சாப்பிட்ட நீ?
நேற்று சாப்பிட்டு கேட்டா அப்படியா தெரியும்.
இல்லை நேற்று சாப்பிட்ட வச்சு தான் என்னால் கணிப்பிட முடியும்.
ஒரு யூடியூப்ல போடுறதுக்கு இது இல்லாம என்ன சாப்பிட்டு கேக்குறீங்களா?
இப்படி எதையாவது போட்டு காய்ச்சா தானே பார்ப்பானுங்க.
யூடியூப்ல வந்து நீங்க செல்வாவா உருவாக்கி போட்டாதான் உங்களுக்கு எனக்கு காசு.
இனி என்ன நாங்கள் ஏஐ போடுறல தானே, ஏஐ ஒன்றும் போடுறல, நாங்களா செல்வா தான் இப்போ வந்து உங்கள்கிட்ட காய்க்கிறோம்.
இதெல்லாம் கட் பண்ணிடுவோம்.
எல்லாத்தையும் கட் பண்ணிடுவோம்.
நீங்க நான் யூடியூப் பார்ப்பேன், இதெல்லாம் நீங்க சொன்னதெல்லாம் இதுல இருக்கும், ரெக்கார்ட் பண்ணிருக்கோம்.
இருக்கும் இருக்குது, இப்படியே இருக்கும்.
ஏஐ கட் பண்ணி போட்டுருக்கோம்.
ஆட்டம் கீட்டம் இதெல்லாம் போய் எடிட் பண்ணி போட எனக்கு நேரம் இல்லை.
யா ஓகே ஓகே.
பார்க்குறவன் பார்ப்பான், பார்க்காதவன் விடுவான். அப்போ நீங்கள் இப்போ அவுட். இப்போ இப்போ
நாங்க அவுட் இல்ல, நாங்க வெளியால.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகானே. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் மனசில் கவலை இருக்கா? போன முறையும் அந்த எடுத்து போட்டான் உங்களோட டீமை இந்த இந்த விளையாட்டை. இந்த முறை கொஞ்சம் கூட சனம் எதிர்பார்த்தேன். இந்த முறை சனம் வெதர் சரியில்லைண்ணே.
இன்னைக்கு நான் உங்களை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்க வந்துட்டீங்க.
ஒரு ஒரு ஊக்கம் கொடுப்போம் தான் வந்தேனப்பா.
குட்டி அவர் அவர் இருங்க, அவர் நல்லா கேட்பார். குட்டி டேய் குட்டி வா.
அவர் காந்தன் விடிய அவர் இப்போ தானப்பா வந்தவர்.
அவர்
விடிய விடிய வந்தாளாரு. நீங்கள் விடிய வந்துட்டீங்களா?
இந்த ஓடுறான் ஓடுறான்.
நீங்கள் காலம் வந்துட்டீங்களா? பிந்தி தான் வந்தீங்களா? சனம் நிறைய நின்றதா?
வேற இது ரோலுக்கும் படைக்கும் தான் வந்தவன் வந்த லெவல் முடிச்சுட்டான்.
ஆ ஆனால் இப்போ
நல்ல சூப்பரா டீ போட்டு தந்தாங்க.
சரி, இப்போ தமிழ் மக்களுக்கு நீர் என்ன சொல்ல போறீங்க பார்?
என்ன எப்படி இப்படி நடந்தா
பாவப்பட்ட ஜென்மங்கள் ஆம்பளை பொடியன்கள் கொஞ்சம் பேர் தங்களால் முடிஞ்சது cricket தான், அதை விளையாடுறானுகள். அவனுக்கு ஆதரவு கொடுப்ப இல்லை, வீட்டுக்குள்ளே மூடி படுத்து இருக்குது சனம்.
Shankar என்ன தமிழாக்கள் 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 எங்க ஃபங்க்ஷன் வச்சாலும் அதுல முதலாவது ஆளை போய் சாப்பாடு எடுக்கொண்டு பார்ப்பேன்.
உண்மைதான்.
நல்ல வடிவா கொத்து ரொட்டி போடுறாங்க, வேணுமெண்டா அதையும் போய் எடுங்கோ. கொத்து ரொட்டி போடுறாங்க, நல்ல மசாலா டீ என்று போட்டு கொடுக்குறாங்க.
எடுப்போம் எடுப்போம்
சாய் வாழார இல்லை போய் போட்டு வந்து குடியுங்க.
கொடுக்குறாங்க. பிறவ மசாலா
கப்புகளையும் ஒருக்கா வீடியோ எடுத்து போட்டு விடுங்க.
மசாலா டீ என்னன்னா இப்போ அங்கே போகிறேன், எனக்கு கதைக்க நேரம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
வீசப்பட்ட அடுத்த பந்தில் அங்கே அடுத்த இலக்கம் வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்ற ஓட்டங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. சிறப்பான பந்து வீச்சு மேற்கொள்ளப்பட வீசப்பட்ட முதலாவது பந்து பன்னிரண்டு.
எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வந்து கேவலா திருவிழா நடக்க போகுது. கேவலா சர்ச் வந்து நிறைய ஜனங்கள் வருவாங்க. இப்போ அங்கே வந்து நீங்கள் ஒரு தமிழ் கடை ஒன்று போட போகிறீங்க என்ன, அதை பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி?
அனைத்து பார்வையாளருக்கும் வணக்கம். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வருகிற சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஜெர்மனியில் அமைந்திருக்கின்ற கேவலா திருத்தலம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வார இடம். இங்கே வந்து நாங்கள் சஸ்மிகா இலங்கை உணவகம் இலங்கை உணவகம் போடுறதுக்கு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இலங்கை இந்திய உணவகங்கள் உணவு உணவுகள் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். குறிப்பாக கொத்துருட்டி, பிரியாணி, கூழ் ஐட்டங்கள், ரோல்ஸ், வடை, வாய்ப்பன் அனைத்து விதமான உணவுகளும் நாங்கள் சுவையான தரமான மலிவான விலையில் தர்றதுக்கு நாங்கள் உங்களுக்கு த- தயார்படுத்தி இருக்கிறோம். மேலும் மிகவும் சுவையான நொங்கு, இளநீர், மாம்பழம், பல யா யா ப பல வகைகளும் வந்து நாங்கள் விற்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம்.
பல வகையிலும் கொண்டு வந்து விற்க போகிறீங்க அதில்.
திராட்சை, மங்குஸ்தான் அந்த பல வகைகளும் நாங்கள் விற்கிறோம்.
ம் ம் இளநீ இளநீர் வருதா?
மற்ற குடிநீர் குடிநீரில் வந்து இளநீர் வருது. இளநீர் செவிளநீர் வந்து செவிளநீர் தான் இல்லை, அதாவது இலங்கை இளநீர் செவிளநீர் தான் நாங்கள் எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
செவ்விளநீ வருதா? செவ்விளநியா?
அதுதான் இங்கே இலங்கை மக்கள் ஏராளமான மக்கள் இங்கே இருக்கிறதால விரும்பி குடிப்பினோம்.
ஓ ஆமாம், உண்மைதான்.
மற்றது வந்து மாம்பழம், அதை பாகிஸ்தான் மாம்பழம் மிகவும் தர தர தரமான மாம்பழங்கள்.
தர இனிப்பான மாம்பழமோ?
மற்ற நொங்கு நொங்கும் நாங்கள் விற்கிறோம்.
ம்
மற்றது வந்து சர்பத் சர்பத் ஐட்டங்கள், நெல் நெல்லிக்கிராசுகள், அதுக்கு நாங்கள் எக்ஸ் எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலான ஐஸ்கிரீம்கள் போட்டு கொடுக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம்.
சர்பத், ம் ம் ம்
நீங்கள் முதல் வந்து கேவலாரில் இலங்கை சஸ்மிகா உணவகத்துக்கு வாங்கோ, சஸ்மிகா ச சஸ்மிகா உணவகத்துக்கு வாங்கோ.
சஸ்மிகா சஸ் சஸ்மிகா உணவகம்.
முதல் வந்து நீங்கள் மலிவான விலையில் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ ஓகே, தரமாக நீங்கள் அந்த இடத்துல வச்சு செய்து கொடுப்பீங்க.
அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தரமாக கொத்து ரொட்டி ஏண்டா உங்களுக்கு ஆட்டு ஆட்டு கொத்து தேவையா, ஆட்டு கொத்து, கோழி கொத்து, மரக்கறி கொத்து, முட்டை கொத்து, சீஸ் கொத்து இல்லை.
ம் ம் சீஸ் கொத்து இல்லையா?
இந்த நாலு கொத்தும் உங்களுக்கு தரமான சுவையான மலிவான விலையில் கிடைக்கும்.
ஓ ம் இப்போ என்னண்டா, இப்போ கடந்த காலத்துல இப்போ கடந்த வீக்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழமையிலையும் வந்து சைவ கோயில் திருவிழா தான் நடந்தது. இங்கெல்லாம் சைவ சாப்பிட்டு இப்போ முதல் முதல் எங்களோட சனம் ரெடியாக இருக்குது.
முதல் முதல் ரெடியாக இருக்குது கேவலாறு.
கடைசியாக கேவலாவில் போய் நாங்கள் மச்ச சாப்பாடு சாப்பிடுவோம்ண்டு.
யா யா
அப்போ நீங்கள் வாய்க்கு ருசியாகவும் தரமாகவும் கொடுக்கணும்.
கட்டாயம் கட்டாயம் மக்கள் விரும்பி வருவினம்.
ஓ
இங்கே கேவலாவுக்கு வர்றதுக்கான மாமிச உணவுகள் சாப்பிட்றதுக்கு, மற்ற உணவுகள் சாப்பிட்றதுக்கு விரும்பி வருவினம்.
ம் ஓ ம்
கிட்டத்தட்ட தரமான தரமான உணவுகள் வழங்கப்படும்.
வழங்குவீங்க.
அதோடு நாங்கள் டோட்மண்ட் அமைந்தது தமிழர் திருவிழா, தமிழர் ஐயா ஒன்பதாம் மாதம் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாள், மூன்று நாளும் வெவ்வேறு விதமானது.
ஆ, தமிழர் திருவிழா அதுவும் பெற போதும். மூன்று நாள் அது. ம்
பராட்டா பராட்டா உடனடியாக நான் உட உடனே உடனே அதிலேயே போட்டு உடனே விசுக்கி கொடுப்போம், தராதரமாக கொடுப்போம்.
ம் அதுலேயே போட்டு கொடுப்பீங்க. ம்
மற்ற இளநீ அங்கேயே நொங்குகள் ஒரு நாளைக்கு நாங்கள் பிளான் போட்டுருக்கோம். கூழ், கொத்துகள், ரோல்ஸுகள், வடியல், வாய்ப்பனுகள், மற்றது இனிப்பு இனிப்பு வகையிலேயும் கன உணவுகள் எடுக்கிறதுக்கு தீர்மானிச்சுக்கிறோம்.
ம் ம் ஆ ஆ
தொதோல், மஸ்கட், மஸ்கரஸ்
அதெல்லாம் நீங்கள் இங்கே வீட்டில் ஹோம்மேட் இங்கே செய்கிறது
இங்கே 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 அவைக்கு செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கணும்.
இருக்கணும்.
அங்கேருந்து நாங்கள் எடுத்து தான் விற்கிறது.
ஓகே, சரி, அப்போ நன்றி. நாங்கள் பார்ப்போம் உங்களோட இதில் வந்து எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குற மக்கள் வந்து சஸ்மிதா உணவகத்தையும் போய் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்கள், கேவலாவிலையும் தமிழர் உணவகத்திலையும்.
பார்த்த அனை அனைத்து பாடலுக்கும் நன்றி. நீங்கள் கட்டாயம் வந்து முதல்ல சம சாப்பிட்டு பாருங்க. தராதரம் மலிவு உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
எந்த டீமுக்கு விளையாடு நீர்?
ஆக நண்பர்களுக்கு.
ஆ, எப்படி நல்லபடியாக போல் போட்டி இப்போ என்ன இப்போ ஃபைனலுக்கு நிற்கலையா?
ஃபைனல் நான் லோஸ்ட் செமியில்
பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க எவ்வளோக்கு என்ன கனாலமாக விளையாடுறீரா?
எட்டு வருஷம் விளையாடு நான்.
ஆ, பிரச்சனை இல்லையா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இங்கே தான் விளையாடி கொண்டு ஆகனுக்கு மட்டும்.
ஆ, நல்ல விஷயம், தொடர்ந்து விளையாடும்.
நன்றி.
ம்
அணியினரை அணித்தலைவரையும் இளந்தமிழ் விளையாட்டுக் கழகத்தினுடைய அணித்தலைவரையும் நாணய சுழற்சியில் விடுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
டான்ஸ்
போட்டியினுடைய இறுதி பந்து.
ம் பாகிஸ்தான் நாட்டு டான்சர் தானே.
Tamil படியங்கள் நிறைய பேர் டீமுக்கு காணாதா, இல்லாட்டி அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா விளையாட?
பெறப்பட வேண்டும். இந்த போட்டியிலே ஆகன் அணியினர் சிவப்பு அணியினர் வெற்றி பெறுகிறார்கள்.
அப்படின்னு இல்ல, எல்லாரும் இவ்வளவு தான் இதுக்குள்ள தமிழ் பொடியை விளையாடக்கூடிய ஆட்கள்
குறிப்பிட குறிப்பிட வேண்டும், இப்ப வீசப்பட்ட இந்த இறுதி பந்து பரிமாற்றத்தில் நான்கு இலக்குகளை சேர்த்திருக்கிறார் போஸ்ட் டைம் விளையாட்டுக் கழகத்தினுடைய
விளையாடக்கூடிய ஆக்கள் இல்லை, விளையாடக்கூடிய ஆக்களை தான் நீங்கள் எடுக்கிறீங்களா, இல்லாட்டி விளையாட இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆக்களை பொடியங்களை கூட்டிக் கொண்டு வந்து ட்ரைனிங் கொடுக்கலாமே?
விளையாடக்கூடிய ஆட்கள் தான் எடுப்போம். ஏனெண்டா
அணி வீரர்
ஆ,
இப்ப இந்த சம்மர் டைம்ல டூர்னமெண்ட் வைக்கிறபடியா எங்களுக்கு ப்ராக்டிஸுக்கு நேரம் இல்லை.
கரண் ஒட்டி.
ப்ராக்டிஸுக்கு நேரம் இல்லை.
அதான் அந்த பிரச்சனை. வழி
அப்போ நீங்கள் இப்போ ஒரு டீமாக இருந்தால், ஓ அப்போ இன்ட்ரெஸ்ட் உள்ள பொடியங்களை கூப்பிட்டு அவங்கள கொஞ்சம் பழக்கி எடுத்து அடுத்த ஜெனரேஷனுக்கு.
நாங்க டீம் தான்.
ரெண்டு டீம் இருக்கு எங்களுக்கு. அது ட்ரைனிங் நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ நீங்கள் எந்த எந்த ஸ்டார்ட் அதுதான்
நான்
நான் டோட்முண்ட் இழந்தாளி
நீங்களும் விளையாண்டளி தான்.
இருபத்தி நான்கு ஓட்டங்கள் பெறப்பட வேண்டும்.
ஏன்னா டோட்முண்ட் வந்து ஃபுட்பால்லையும் சரி அடுத்தடுத்த டீமை உருவாக்குறவங்க.
இந்த போட்டியிலே வெற்றி பெறுவதற்காக போஸ்ட் டைம் விளையாட்டு கழகத்தினர் நடைபெற்றுக்
அதான் சொன்னேன், இப்போ இளம் ஆக்களை கூப்பிட்டு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா இப்போ புது பொடி இருந்தார்
எங்கட டீ எங்கட மேட்சில் ரெண்டு டீம் தான்.
கொண்டிருக்கின்ற
நான் ட்ரைனிங்கில் ரெண்டு டீம் இருக்கு.
ரெண்டு டீம் இருக்குன்னு இல்லை, அது முக்கியம் தானே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாவது
இப்போ இல்லை என்ன விளையாட்டாக இருக்கும்
புதுசாக வந்தபடி எங்களுக்கு என்ன பிரச்சனைனா வேலைகள் விசாக்கள் பிரச்சனை, தூரம்
அரையிறுதிப் போட்டியினை தொடர்ந்து இரண்டாவது அரையிறுதிப்
விசா பிரச்சனை
தூரம் இருப்பாங்க.
போட்டியின் மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது.
உண்மைதானோ?
இல்லை இருக்கு எங்கட ரெண்டு டீம் தான்.
யா. ஆனால் இப்போ இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள்
எங்கட டூர்னமெண்ட் வந்து ரெண்டு டீம் வரும்
இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் பாரசுலக்கியில் வெற்றி பெற்ற
விளையாடுறாங்களா cricket? அவங்களுக்கு இஷ்ட இஷ்டமும் இல்லைன்னு, விருப்பம் இல்லைன்னா அவங்களுக்கு
ஃபுட்பாலில். அவங்களுக்கு தெரியவே மாட்டுது ரூல்ஸும்
ரூல்ஸ் ரெகுலேஷன் தெரியும். ஆனால் சொல்லி கொடுக்கலாம் தானே. என்னடா எனக்கு தெரிஞ்சு கிளித்தட்டு டீமில் முக்கால்வாசி பேர் இங்கே பிறந்து வளர்ந்த பிள்ளைகள்லாம் விளையாடுறாங்க.
எல்லாம் குறை தெரியும். என்ன தெரியும் அந்த அவங்க போகும் போகும் டீம்லையா.
பெரியாக்கள் சொல்லி கொடுத்து போகும், நானும் அதுக்கு விளையாடுறேன் நான்.
ஆ தெரியும் நீங்கள் விளையாடுற அவங்க சின்ன படியங்கிறேன்.
ஓ ஓ அவங்களும் இங்கே பிற அவங்களாம் எனக்கு சொல்லி தந்தவங்க.
ஏ என்ன பிரச்சனைனா cricket நாங்கள் ரைவ் பண்ணி நாங்கள்
ஆன சுழற்சியிலே வெற்றி பெற்ற ஆகன் நீல அணியினர் முதலில்
எங்களோட பிள்ளைகள ட்ரைனிங் எல்லாம் போயினோம். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆனால்
களத்தடுப்பினை தீர்மானித்திருக்கிறார்கள்.
பார்ப்போம்.
வா
ஆனால் சில பேர் வர்றாங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியினை
வர்றாங்களே
லண்டன்ல எல்லாம் இருக்கு, இங்கே தான்.
தொடர்ந்து இடம்பெற இருக்கின்ற
இங்கே
ஏன்னா அங்கே ஹார்ட் பால் இருக்கிறபடியே இருக்கு.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டி மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது.
இரு ஹார்ட் பாலில் வடிவாக ட்ரெயின் பண்ணலாம். அங்கே அதுக்கேற்ற எக்யூப்மெண்ட்டும் இருக்குது, அதுக்கேற்ற நிறைய கிரவுண்ட்ஸுகள் அப்படியே விடுபட்டு இருக்கும், போய் விளையாடலாம் எல்லாம்.
அதுக்கேற்றது ஐயா அங்கே கூடுதலாக எல்லாரும் ஸ்கூலில் அதுதான் சொல்லி அவங்க
ஓ இப்போ அங்கே ஒரு கிரவுண்ட் செய்யல சைட்லலாம் இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா
இருபத்தி நான்கு என்ற வெற்றி இலக்கை நோக்கி
நெட் நெட் இருக்கு ஐயா,
cricket உக்கு அடிச்சு விட்ருப்பான்.
போஸ்ட் டைம் விளையாட்டு கழகத்தினுடைய
ட்ரைனிங் நெட்.
அப்போ அதில் போய் ஈஸியாக விளையாடிடலாம்.
ஆரம்ப இலக்கு மைதானத்திலே கலை
அதான் பிரச்சனை இங்கே. அந்த இங்கே இங்கே அதே வந்து
இடம் இல்லை,
கலையோடு இணைந்து
ஃபுட்பால்லாம் நின்று சின்ன பிள்ளைகள்லேருந்து இல்லை.
இன்ட்ரெஸ்ட்டோ உண்மைதானா?
முதலாவது பந்து பரிமாற்றத்தை வீசுவதற்காக தனு
உண்மை சரியா. இப்போ எவ்வளோ ஆழமாக அடிச்சு கொண்டிருக்கிறீங்க நீங்கள்? சும்மா அடித்து பழகினதான்.
சும்மா அடிச்சு பழகினா எல்லாம் யூடியூப்ல பார்த்து இப்படியே
ஆ இது கை வந்த கலை தானே, சும்மா அடிக்க வேண்டியானேன்னு. ம்
அது ஒரு ஒரு டைம்ல செட் ஆயிடுச்சு. அப்ப அதை அப்படியே கண்டினியூ பண்ணி யூடியூப்ல பார்த்து.
ஆ நல்லா அடிக்கிறீங்க, நல்லா அடிக்கிறீங்க, தொடர்ந்து அடிங்க விடாமல். ம் விக்கெட்ஸா?
அணியினுடைய ஆரம்ப இலக்கு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. கலை ஆட்டமிழந்து வெளியேற அடுத்த பந்து வந்து அணியினுடைய
வணக்கம். வணக்கம் வணக்கம். நீங்கள் எந்த டீம்?
நாங்கள் EELAM YOUNG STAR இந்த சுற்றுப்போட்டியை நாங்கள் அதை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஈழம். ஆ, போன வருஷம் நடத்தினீங்க, நான் வந்து எடுத்து போட்டேன் டியூஸ்பர்க்கில். இந்த வருஷம் என்ன காலமை நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்போ கொஞ்சம் வெதர் சரியில்லை, காலநிலை எப்படி சனம் வந்ததா?
யா, நாங்கள் பன்னிரெண்டு டீம்கள் நடத்தி நடத்தி சுற்றுப்போட்டியில் பன்னிரெண்டு அணிகளும் வந்து வரைய தந்திருந்தாங்க.
ம்
காலநிலை கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைக்க இல்லை. ஆனால் அது வந்திருந்த டீமுகள் எல்லாம் ஒத்துழைச்சபடியாக மூன்று நாலு ஓவராக நாங்கள் பிளான் பண்ணியிருந்த மேட்ச் எல்லாம் மூன்று ஓவராக நடத்தி இப்பொழுது காலிறுதிப் போட்டியில் நிறைவடைந்து கொண்டிருக்கின்றது.
ம்
இதன் தொடர்ந்து இரண்டு அரையிறுதிப் போட்டியும் ஒரு இறுதிப் போட்டியும் நடக்கிறது.
ஆ வெளியாக்கள் வந்து சும்மா அப்படி சப்போர்ட் பண்ணுறது வந்து பார்வையாளர்களாக வந்தவங்களா? நிறைய பேர்
யா, இந்த மழை பிரச்சனையால் வளமையாக வர்றவங்க எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் இந்த மாதிரி வர கிடைக்கல.
கொஞ்சம் வெதர் சரி, கொஞ்சம் குளிருமாவும் இருக்கேனே.
யா
ஆனால் அப்படி இருந்து நீங்கள் விடாமல் இந்த விஷயத்தை செய்கிற நல்ல இது.
யா
அடுத்த முறை பா பார்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வாய் நடக்கணுமெண்டனே.
யா இது எங்களோட பத்தாவது வருஷம் ஈழம் யங்ஸ்டாருடைய.
பத்தாவது வருஷம். ம்
நாங்கள் நிறைய பிளான் பண்ணி பெருசாக பிளான் பண்ணியிருந்தோம். இந்த மழை பிரச்சனையால் கொஞ்சம் செய் சில விஷயங்கள் செய்யலாம் போயிட்டாங்க.
ஆம், அது
அதான் இல்லை, நீங்கள் அடுத்த வருஷம் பிளான் பண்ணிக்க கொஞ்சம் கடைகள்
அது ஒரு ஆறு ஓட்டமாக
Yeah
கொஞ்சம் சனங்களை உள்வாங்கிறதுக்கு.
நடுவர் அவர்கள் சைகை
yeah
இப்போ இந்த திருவிழா மாதிரியேண்டா
செய்திருக்கின்றார்.
yeah
சனங்கள் கடைக்கு சாமான் வாங்க வர சனம் அது வந்து இந்த விளையாட்டை பார்த்து கை தட்டும். என்னண்டா இது உண்மையாக கவலைக்கிடம்.
yeah yeah
பொடியங்களுக்கு நிறைய எங்களை ஈழத்து இலங்கையில் இருக்கிற பொடியங்களுக்கு வந்து கிரிக்கெட்டுன்றது வந்து ஒரு மெயின் ஹொபி என்று சொல்லலாம்.
yeah
அது அதில் பெரிய ஈடுபாடு இருக்குது தமிழ் பொடியங்களுக்கு.
அவங்க
ஆனால் இங்கே எங்களுக்குள்ள ஹொபியும் எங்களுக்கு அந்த ரிலீஃப் பண்ணுறது வந்து வேலையிலேருந்து இதுதானே நிறைய புல் பொடி எங்களுக்கு அவங்க வந்து விளையாடக்குள்ள ஒரு ஆ ஓ அவங்களுக்கு வந்து இப்போ இப்படியான ஒரு ஒருக்காத்தான் வந்து விளையாடுவாங்களே.
yeah
அதில் வந்து எங்களை தமிழ் மக்கள் வந்து நிச்சயமாக அதில் பார்க்குறாக்களும் சரி, அட்லீஸ்ட் இதில் வராதாக்கள் கொமெண்ட்ஸாவது கொடுங்க. இதில் உள்ள விளையாடுறவங்களுக்கும் இதை செய்கிறவங்களுக்கும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க விடாமல்.
yeah yeah
உங்களுக்கு அந்த ஆதரவு நிச்சயமாக இதை பார்க்குற சனம் அடுத்த முறை தரும் தரணும். நன்றியா.
okay.
அவ்வளோ.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சினர். சிறப்பான.
ஒரு நாலு அடியை போட்டால் தான் உஷார் வருமேனு ஆக்களுக்கு. அது நாலு பேர் கை தட்டி விடுங்கப்பா அவருக்கு பாவம். கச்சா வந்தா பார்த்தீங்களா, அடிச்சோன்னா கச். இது தண்ணிக்குள்ளே கடை வச்சிருந்ததா இப்போ தான் பார்த்துருக்கேன் நாங்கள். அட தண்ணி கீழே, சாப்பாடு கடை மேலே, அது சைட்டில் வர. வணக்கம் கொத்துரோட்டி மாஸ்டர், எப்படி போகுது? என்னென்ன கொத்து வச்சிருக்கீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு ஒரே ஒரு கொத்து தான், லம் கொத்து மட்டும் தான்.
லம் கொத்து மட்டும்தான்.
ஆடு
எவ்வளோ போகுது?
எட்டு ஐம்பதுண்ணா.
எட்டம்பது. வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
இப்போதைக்கெல்லாம் முடிஞ்சுது, ரோலு வடையெல்லாம் முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சா? இப்போ விளையாடி முடிய பசியில் வருவானுங்களே.
பதினோராவனுக்கு ஒரு ரூபாய் இருந்தால் கொத்து மட்டும்தான், கொத்து மட்டும்தான்.
கொத்து மட்டும்தான். சரியா, போட்டு போட்டு கொடுங்க வடிவா. எட்டு ரூபான்னு சொன்ன நீங்கள் என்ன?
எட்டு ஐம்பதுண்ணா, ஒன்பது சொல்லி எட்டு ஐம்பது ஆக்கியிருக்கோம் பொடியலுக்கான.
எட்டம்பதுயா? ஆ ஆ நீங்கள் எங்கே, நீங்களா சும்மா இதுக்காக போடுறீங்களா, இப்படி கடை வச்சுருக்கிறீங்களா?
முதல் ஒரு பெரிய கேட்டரிங் ஒன்றில் வேலை செஞ்சேன்.
ஆ, வேலை செஞ்சீங்களா? ஆ, அந்த அனுபவத்தில் இப்போ இதில். சரிங்க சரிங்க.
யா, ஒரு சின்ன ஒரு பழக்கம் ஒன்று அந்த அங்கே செஞ்சு பழகின இதுக்கு கை வண்ணத்துக்கு மாற்றம்
ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம் அதில் கறியெல்லாம் போட்டு சும்மா அந்த மாதிரி கொத்துங்க வடிவா.
கறியெண்ணெய் போட சரியா இருக்கும் ஐயா.
ஓ, நல்லா இருக்குது பார்க்க, டேஸ்ட்டாக இருக்குது, வாசம் அடிக்குது.
ஓகே,
சரி, நன்றி. வேறு என்ன இருக்குது இதுக்குள்ள? மசாலா டீ இருக்காம், மட்டன் ரோல் இருக்காம். ஆ
அடுத்தது ரெட் புல் கோலா.
ஆ எல்லாம் இருக்கா. பொடியங்களுக்கு எதுவும் விளையாடிட்டு வர பொடிகளுக்கு சாப்பாடை வைங்க. ஓகேயா, நன்றி. காந்தன், இது என்னப்பா இதுக்குள்ள மீனே விட்டு பொறிக்கலாம் போல. இங்கே வச்சா cricket விளையாட வார நீ உமக்கு உமல்டார் பேட் தந்த இங்கே வாரு.